Hi friends, welcome back to Madura lifestyle channel. என் பேர் சுதா. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷலாக காரசாரமான நல்ல மொறுமொறுப்பாக தட்டை முறுக்கு எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். தட்டை முறுக்கு செய்கிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்காது, சீக்கிரமாகவே ரெடி பண்ணிடலாம். இந்த ரெசிபி ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இதுக்கு கால் கப் அளவு கடலைப்பருப்பை அரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. அடுத்ததாக ஒரு பாத்திரத்தில் ஒன்றரை கப் அளவு பச்சரிசி மாவு எடுத்துக்கிறேன். இது கடையில் வாங்கினது இல்லை வீட்டில் பச்சரிசி அரைச்ச மாவு, எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்ததா இது கூடவே அரை மணி நேரம் ஊற வச்சிருந்த கடலைப்பருப்பை தண்ணியை ஃபில்டர் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்ததா ஒரு டீஸ்பூன் அளவு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்ததா ஒரு டீஸ்பூன் அளவு காஷ்மீரி மிளகாய்த்தூள், இது கலருக்காக தான் சேர்த்திருக்கேன். அடுத்ததா கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்ததா அரை டீஸ்பூன் கருப்பு எள்ளு சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் சில்லி ஃபிளேக்ஸ் சேர்த்துக்கோங்க. அடுத்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே ரெண்டு கொத்து கருவேப்பிலைய ஓரளவுக்கு பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்க்கும் போது நல்ல வாசமாக இருக்கும். அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கோங்க. அடுத்து தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவு தண்ணி எடுத்து அதை மிதமாக சூடு பண்ணிட்டு அந்த தண்ணியை சேர்த்து கலந்துக்கோங்க. தேவைப்பட்டதுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். எடுத்ததும் மொத்தமாக தண்ணி ஊற்றிடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சுக்கிட்டிங்கன்னா மாவு ரொம்ப லூஸாக இல்லாமல் இருக்கும். இதுக்கு நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு மாவு பிசைஞ்சுக்கணும். ரொம்பையும் அழுத்தம் கொடுத்து பிசைய தேவையில்லை, நம்ம நார்மலாக பிசைஞ்சாலே ஈஸியாக பிசைஞ்சிடலாம். மாவோட கன்சிஸ்டன்சி ரொம்ப லூஸாகவும் இல்லாமல் டைட்டாகவும் இல்லாமல் சாஃப்டான பதத்துக்கு பிசைஞ்சுக்கோங்க. மாவு பிசைஞ்சதும் ஒரு மூடி போட்டு டென் மினிட்ஸ் அப்படியே ஊற வச்சுக்கலாம். டென் மினிட்ஸ் கழிச்சு ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம மாவு ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு. இப்போ கையில் கொஞ்சமாக எண்ணெய் தேய்ச்சிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக மாவெடுத்து உருண்டைகள் பிடிச்சிக்கோங்க. எல்லா மாவையும் ஃபஸ்ட்டு உருண்டை பிடிச்சிக்கோங்க, ஈஸியாக இருக்கும். கொஞ்சமாக மாவு எடுத்துட்டு உள்ளங்கையில் இந்த மாதிரி நல்லா ரொட்டேட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ரொட்டேட் பண்ணிக்கலாம். இன்னொரு மெத்தட் நான் சொல்கிறேன். பாதி மாவு எடுத்து நீட்ட வாக்கில் ரொட்டேட் பண்ணிவிட்டு அதுலேருந்து பாதி பாதி பார்ட்டாக எடுத்து ரொட்டேட் பண்ணிக்கோங்க. இது ஈஸியாக இருக்கும் இந்த மெத்தட். இப்போ எல்லா மாவையும் ஒரே மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் ரெடி பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ உருண்டை பிடிச்ச மாவெல்லாம் அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக ஃப்ளாட்டான ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு கவர் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா வாழை இலை இருந்ததுன்னா வாழை இலை யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் எடுத்திருக்க பிளேட்டோட சைஸை பொறுத்து கவர் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கு மேலேயே கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டதும் இது எல்லா பக்கமும் நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எண்ணெயெல்லாம் ஸ்ப்ரெட் பண்ணதுக்கப்புறமா ரெடி பண்ணி வச்சிருந்த உருண்டைகளை வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த மாதிரி கவரை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. உருண்டைக்கு கீழேயும் கவர் இருக்குது, மேலேயும் கவர் இருக்குது. அடுத்ததாக ஃப்ளாட்டாக கிளாஸ் இல்லைன்னா பவுல் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இது மேலே வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணுங்க. ரொம்பையும் மெல்லிசாவும் இல்லாமல் தடிமனாகவும் இல்லாமல் ஓரளவுக்கு மீடியம் சைஸில் இருக்கிற மாதிரி இதை நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
இதே மாதிரி எல்லா உருண்டைகளையுமே ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. கவரில் எதுக்கு எண்ணெய் தேய்ச்சோம்னா நம்ம இதை எடுக்கும்போது ஒட்டாமல் வரும். பிகினர்ஸ் கூட ட்ரை பண்ணுறீங்கன்னா இது ஈஸியாகவே எடுத்துடலாம். வாழை இலையில பண்ணுறவங்களும் இதே மெத்தடில் பண்ணுங்கள், ஈஸியாகவே எடுத்துடலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த எல்லா உருண்டைகளையும் இந்த மாதிரியே ரெடி பண்ணி தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. தட்டையை நம்ம எண்ணெயில் காய வச்சு போட்டதுக்கப்புறமா புஸ்ஸுன்னு பூரி மாதிரி எம்பி வரும். அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஃபோர்க் வச்சு அங்கங்கே இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. இந்த ஹோல்ஸ் போடுறதுனால புஸ்ஸுன்னு உப்பி வராது. இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுருந்த எல்லா தட்டையிலையுமே ஹோல்ஸ் போட்டுக்கோங்க ஃபோர்க் வச்சு. இப்போ அடுத்ததாக கடாயில் எண்ணெய் நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒவ்வொரு தட்டையாக மெதுவாக சேர்த்துக்கோங்க. நீங்கள் எடுத்திருக்க கடாயை பொறுத்து தட்டையோட எண்ணிக்கையை கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. தட்டை முறுக்கு சேர்த்ததும் உடனே கரண்டி போடாமல் ஒரு நிமிஷம் கழித்து எல்லாத்தையும் திருப்பி விட்டுக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா மொறுமொறுப்பாக வேக வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா எண்ணெய் குடிக்கும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா சீக்கிரமே வெந்துட்ட மாதிரி கலர் சேஞ்ச் ஆயிரும். ஆனால் உள்ள மாவாக இருக்கும், கிறிஸ்பியாக வராது. மீடியம் ஃப்ளேமில் வச்சு த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ்க்குள்ளே நல்லாவே கிறிஸ்பியாக வெந்துடும். ஃபஸ்ட்டு பேட்ச் போட்ட தட்டை முறுக்கெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இதை தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு மீதை நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்ததையும் போட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.